Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல அஞ்சல் அட்டை எழுதுதல் பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சல் அட்டையில் எழுதுதல். வார இதழ் ஒன்றில் படித்த கவிதையை அல்லது கதையை பாராட்டி அந்த இதழாசிரியருக்கு அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுக. நம்பர் நான்கு, ஔவை நகர், மதுரை, பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்ரஸ் உங்களுக்கு விருப்பமான மாதிரி சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். இந்த அட்ரஸும் டேட்டும் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுத்துருக்கேன். மதிப்புமிகு இதழாசிரியருக்கு வணக்கம். தங்களது தமிழ் தேனி என்ற இதழில் வெளியாகக்கூடிய கவிதைகளை விரும்பி படிக்கும் வாசகர் நான். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த டேட் கூட உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கலாம். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியான இதழில் திரைப்பட இயக்குனர் ரா பார்த்திபன் அவர்களின் கருணை என்ற தலைப்பில் வெளிவந்த கவிதையில் கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு மட்டுமே தாயாகி இருப்பாய், கருணையுற்றதால் உலகிற்கே தாயானாய் என்ற அன்னை தெரேசா பற்றிய கவிதையை படிக்க நேர்ந்தது. படித்ததும் மிகவும் நெகிழ்ந்து போனேன். கருணையையும் தாய்மையையும் ஒன்றிணைத்து மேன்மைப்படுத்தியிருப்பது பாராட்டத்தக்க ஒன்று. ரா பார்த்திபன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். இப்படிக்கு தங்கள் அன்புள்ள வாசகர் ச யாழினி. உரைமேல் முகவரி: ஆசிரியர், தமிழ் தேனி இதழ், பனிரெண்டு, தமிழ்ச்சோலை நகர், சென்னை ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.